வாழப்பாடி பஸ் நிலையம் முன்பு கடந்த சில தினங்களுக்கு முன்பு தனியார் வங்கி ஊழியர்கள் திட்டியதால் தற்கொலை செய்து கொண்ட விவசாயி வடிவேலின் தற்கொலையை கொலை வழக்காக மாற்றிடவும் நிவாரணம் கேட்டு தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே துக்கியாம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் பெரியண்ணன் மகன் வடிவேல், விவசாயி. வள்ளி என்ற மனைவியுடன் இரண்டு மகள், ஒரு மகனுடன் விவசாயம் செய்து வாழ்ந்து வந்துள்ளார். இவர் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு வாழப்பாடியில் உள்ள தனியார் வங்கியில் தனது விவசாய நிலத்தை பிணையமாக கொடுத்து நான்கு லட்சத்தி எண்பதாயிரம் பணம் கடனாக பெற்றுள்ளார். தவணைத் தொகையை சரியான முறையில் கட்டி வந்துள்ளார். இந்நிலையில் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி கட்ட வேண்டிய தவணைத் தொகை செலுத்தாமல் விட்டதாக தெரிய வருகிறது. இதனால் சில தினங்களுக்கு முன்பு தனியார் வங்கி ஊழியர்கள் விவசாயி வடிவேல் இல்லத்திற்கு சென்று அவரை தரக்குறைவாக பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த விவசாயி பூச்சிக்கொல்லி மருந்தை சாப்பிட்டு தற்கொலை செய்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் வாழப்பாடி பஸ் நிலையம் முன்பு வாழப்பாடி தலைவர் பழனிமுத்து தலைமையில் மாவட்ட தலைவர் அன்பழகன், மாவட்ட செயலாளர் ராமமூர்த்தி முன்னிலையில் தனியார் வங்கி ஊழியரால் தற்கொலை செய்து கொண்ட விவசாயி வடிவேலின் தற்கொலையை கொலை வழக்காக மாற்றிடவும் சம்பந்தப்பட்ட வங்கி அதிகாரிகள் மீது புதிய கடன் வசூல் சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கவும் இருபத்தி அஞ்சு லட்சம் இழப்பீடு கேட்டும் தமிழக அரசை கண்டித்து பல்வேறு கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முப்பதற்கும் மேற்பட்ட தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் கலந்து கொண்டனர்.
ஆர்ப்பரிக்க வருகை தந்திருக்கிற சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளரும் கரும்பு விவசாய சங்கத்தினுடைய மாநில தலைவருமான மரியாதைக்குரிய தோழர் டி ரவீந்திரன் அவர்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை விவசாயிகள் தோழருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது ஒரு விவசாய கட்டியும் ஒரு ஒரு மாதம் இரு மாதம் கடனை தவறிய காலதாமத்திற்காக பிளாஸ் என்ற வங்கி, என்ன கருமாந்திர வங்கியோ, இந்த நாடே கடன்கார நாடுங்கிறது இங்க இருக்க எல்லாத்துக்கும் தெரியும். டாடா பிர்லா கடன் வாங்கலையா? இன்னைக்கு இருக்கக்கூடிய பல ஆயிரம் கோடியை ஏமாத்திட்டு இருக்கக்கூடிய கார்பரேட் நிறுவனக்காரங்க கடன் வாங்கலையா? கடனை வாங்கிட்டு நாட்டை விட்டே நாடு வாங்கி செல்லுலேயே காசை வச்சுக்கிட்டு செலவு பண்ணிருக்கக்கூடிய அந்த கார்பரேட் நிறுவனக்காரங்க.